வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஐந்தாவது ராசி, பஞ்சமஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். தந்தை தந்தை வர்க்கத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அதாவது பூர்வீக சொத்து வந்து பூர்வீக சொத்து வந்து கிடைக்குமா, இல்லை பூர்வீக இடத்துல வந்து நாங்கள் குடியிருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வரும்போது சிம்ம ராசியுமே இந்த சூரியனையும் தான் வந்து நாங்கள் ஆய்வு பண்ணி அங்கே வந்து இருக்கலாமா இல்லை இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். வந்து தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், மாமனாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சிம்ம ராசியில் பிறந்துட்டாங்கனால அதிகமாக வந்து கௌரவம் வந்து பார்ப்பாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ஆட்சியோ உச்சமோ வந்து பெற்றுட்டார் அப்படின்னா அவங்க வந்து எப்படியாவது ஒரு வகையில் வந்து சம்பாரிச்சிருவாங்க. அந்த ஒரு பவரை வந்து அது கொடுத்துரும். சூரியன் அப்படின்னாலே வந்து ஒரு ஆளுமை, ஒரு அதிகாரம், ஒரு பத்து பேர்த்த வந்து நிர்வகிக்கிறது. நீங்கள் இப்படி இப்படி பண்ணுங்க அப்போ தான் அது சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு நிர்வாக திறமை வந்து அது கொடுக்கும். ஏன்னா கிரகங்களின் தலைவன் சொல்லக்கூடியவர் தான் வந்து சூரியன். அப்படிங்கும்போது அந்த நிர்வாக திறமை வந்து அவங்கக்கிட்ட இயற்கையிலே இருக்கும். பெரிய அரசியல் தலைவராக இருக்கிறாங்கனாலுமே அந்த சூரியனுடைய ஆதிக்கம் இல்லாமல் அவங்க அந்த இடத்துல வந்து போக முடியாது. அப்புறம் கண் பார்வைக்கு உண்டான கிரகம் வந்து சூரியன் தான். சூரியன் நல்லா இருந்தார் அப்படின்னா கண் பார்வை தெளிவாக இருக்கும். அப்புறம் இருதயத்துக்கு அதிபதி வந்து சூரியன் தான். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கேது பகவானுடைய சஞ்சாரம் வந்து இருக்குது. கேது பகவானுடைய தன்மைகள்னு பார்க்கும்போது ஆன்மீக நாட்டங்களை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்துவார். தனிமையை வந்து அதிகமாக வந்து விரும்ப வைப்பார். தனிமையாக இருப்பாங்க. இந்த கேதுடைய ஆதிக்கம் வந்து ஒருத்தங்களுக்கு இருக்கும்போது தனிமையை கொஞ்சம் அதிகமாக விரும்புவாங்க. ஒரு விரக்தி மனப்பான்மையை வந்து கொடுக்கும். ஜீவ சமாதிகளை போய் அதிகமாக வந்து வழிபாடுகள் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது உங்கள் ஜென்ம ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதான்னா எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல, எந்த ஒரு பாவகிரகம் பார்க்கல. சரி, இப்போ உங்கள் ராசி அதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய கடகராசியில் தான் வந்திருக்கிறார். தன்னுடைய நண்பரான புதன் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து சிறப்பு தான். பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு சில சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த பயணங்கள் வந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம், நீண்ட தூர பயணங்கள் போய் வேலை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு பயணங்கள் வந்து மேற்கொள்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து சுபவிரய செலவுகளும் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. சூரியன் வந்து எப்போ வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றார் அப்படின்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார்.
அப்படி பெயர்ச்சி ஆகக்கூடிய சூரியன் வந்து கேது பகவானோட வந்து இணைவார். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து சூரியன் வந்து பெரிய லெவலில் வந்து கேது பகவானோட இணைய மாட்டார். அந்த டிகிரி நெருங்க நெருங்கும் போது தான் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை வந்து கொடுப்பார். அது அடுத்த மாதத்தில் தான் வந்து அது தெரியும் முழுமையாக. ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுறது வந்து சிறப்பு தான். ராசிக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை வந்து பார்வை செய்கிறார். இது வந்து சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கறது வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. குழந்தை பிறப்பு, அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கிறது, குலதெய்வ வழிபாட்டை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்புறம் எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மை, இதெல்லாமே கொடுக்கக்கூடியது வந்து ஐந்தாம் இடம் தான். அந்த வீட்டுக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ராசிக்கு லாபஸ்தானத்தில் அந்த வீட்டுக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய தன்னுடைய வீட்டையவே பார்வை செய்யறது வந்து சிறப்பு. அப்புறம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு போயிருக்கிறது சிறப்பு தான். தொழில் சார்ந்த விஷயத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு லாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு வந்து அஷ்டமச்சனி நடக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது பத்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து கடுமையான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஆனால் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு லாபங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்ருப்பார். சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து முக்கிய யோகாதிபதிகள் வந்து ரெண்டு பேர். ஒன்று குரு பகவான், அவர் வந்து நல்ல பலமாக இருக்கிறாரு. லாபஸ்தானத்திலிருந்து தன்னுடைய ஐந்தாம் வீட்டையவே வந்து பார்வை செய்கிறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. ஆனால் இன்னொரு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான், அவர் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பார்வையில் இருக்கிறார். இது வந்து ஒரு சுமாரான அமைப்பு தான். ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து சனி பார்வையில் அமர்றது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். அந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து சனி பார்க்கறதுனால அடுத்தவங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா ஏதாவது பேசிட்டு அதை நினச்சி வருத்தப்படக்கூடிய சம்பவங்களை வந்து கொடுத்துருவார். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு ஆக்ரோஷமான கிரகம். அது வந்து சனி பார்வையில் இருக்கும்போது ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். அவரே வந்து சுகாதிபதியாக இருந்து சனி பார்வையில் இருக்கிறனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து எடுக்காதீங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை.
ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி போயிட்டு இருக்கிறதுமே ராசிக்கு நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானையும் சனி பார்வை செய்கிறதுனால தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் லாபஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் கூட உங்கள் ராசி அதிபதி வந்து இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறது வந்து சிறப்பு தான். ஏதாவது வகையில் வந்து பொருளாதார லாபங்கள் வந்து உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. கல்வி சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து புதன் கூட இணையிறதுனால கல்வி சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே நல்லா படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தும். சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து எப்போ சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து அன்றைக்கி ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருக்கிறது வந்து சிறப்பு. தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாதீங்க. ஏதாவது ஒரு பயணங்கள் இருந்ததுன்னா தவிர்க்கிறது நல்லது. முக்கிய முடிவுகள் வந்து அன்றைக்கி எதுவுமே எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குருவுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் வந்து வாங்கி பயணிப்பார். அப்படிங்கும்போது அந்த ரெண்டு நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அப்படிங்கும்போது அந்த நேரில் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான பலனையவே வந்து கட்டாயம் கொடுக்கும். அதுக்கப்புறம் எப்போ அதிர்ஷ்டமான நாட்கள் வருது அப்படின்னா ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி அந்த ரெண்டு நாட்கள் வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வந்து பயணிப்பார். லாபஸ்தானத்தில் பயணிக்கக்கூடிய சந்திரனுக்கு வந்து சுக்கிரனுடைய இணைவு குருவுடைய இணைவு வந்து கிடைக்கும். அப்படிங்கும்போது நல்ல அற்புதமான பலன்கள் வந்து அன்னைக்கு நடக்கும். நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே அன்னைக்கு வந்து நல்ல ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு பார்க்கும்போது ஆரஞ்சு கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்றாம் எண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்து சிவன் வழிபாடு பண்ணுறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலை போய் கிரிவலம் போகிறதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கட்டாயம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ரெண்டு யோகாதிபதிகளில் குரு பகவான் வந்து அற்புதமான அமைப்பில் இருக்கிறார். செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறார். அதனால ஒரு அறுபது எழுபது சதவீதம் உங்களுக்கு நன்மையான பலன்களே வந்து ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.